Hi my YouTube family, 4000 watch hours வாங்குறது ஈஸியாக இல்லை 90 நாளில் 10 மில்லியன்ஸ் ஷார்ட்ஸ் வியூஸ் வாங்குறது ஈஸியாக? நம்மளோட வியூஸ் எவ்வளோ போயிருக்கு அப்படிங்கிறத நம்ம எப்படி பார்க்கலாம் அப்படிங்கிறத தான் அந்த ஒரு வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், உங்களுக்கு ஃபுல்லாக புரியும். இது வந்து யூடியூப் ஆரம்பிச்சிருக்க உள்ளவங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். நம்ம யூடியூப் ஸ்டூடியோ டவுன்லோட் பண்ணிக்கிட்டோம்னா எல்லாமே ஈஸி. யூடியூப் ஸ்டூடியோக்குள்ளே போயிட்டீங்க அப்படின்னா இந்த மேலே இருக்குது பார்த்தீங்களா, சேனல் அனாலிஸ்டிக் 3.8Kன்னு இருக்குது பாருங்கள். இது வந்து வாட்ச் ஹவர்ஸா, இதனால மானிட்டேஷன் ஆகுமானா கண்டிப்பாக கிடையாது. ஏன்னா இது வந்து ஷார்ட்ஸோடது. அப்போ நம்ம எதை பார்க்கலான்னா கீழே வந்து மணி பில் இருக்குது பார்த்தீங்களா, இதை கிளிக் பண்ணிங்கன்னா அந்த மாதிரி வரும் பாருங்கள். இதுக்குள்ளே போனீங்கன்னா தான் இருக்கும். இதில் வந்து 500 சப்ஸ்கிரைபர் வாங்கி 3000 வாட்ச் ஹவர்ஸ், 1000 சப்ஸ்கிரைபர் வாங்கி 4000 வாட்ச் ஹவர்ஸ். இப்போது எது எடுக்கிறது ரொம்ப ஈஸி அப்படிங்கிறது தான் மேட்ரு. கீழே பாருங்கள், 90 நாளில் 10 மில்லியன்ஸ் வியூஸ் கேட்டிருக்காங்க. அது முடியுமானா கண்டிப்பாக முடியாது. இதே இது பார்த்தீங்கன்னா 90 நாளில் 3 மில்லியன்ஸ் வியூஸ் வேணும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதுவும் நம்மளால் முடியாது. இதெல்லாம் யாரால் முடியும் அப்படின்னா பிரபல யூடியூபர்களால் மட்டும்தான் முடியும். இந்த ஷார்ட்ஸு இன்ஸ்டாவில் பிரபலமாக இருக்காங்கல்ல, அவங்களால தான் முடியும். அப்போது நம்ம என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத பாருங்கள். உங்களுக்கு 1000 சப்ஸ்கிரைபர் வாங்குறதுக்கு மட்டும்தான் உங்களுக்கு ஷார்ட்ஸு யூஸ் ஆகும். அதுக்கு மேலே 90 நாளில் வந்து நம்மளுக்கு 10 மில்லியன்ஸ் வியூஸ் வந்து போகிறதுக்கான சாத்தியங்கள் ரொம்ப கம்மி. ஆனால் அதுவே பாருங்கள், 365 நாள் அப்படின்னா ஒரு வருஷத்தில் 4000 வாட்ச் ஹவர்ஸ் கண்டிப்பாக வாங்கிடலாம். இங்கேயும் பாருங்கள், 365 நாளில் 3000 வாட்ச் ஹவர்ஸ் கண்டிப்பாக பேசிக் வாங்கியிருக்கணும் அப்படின்றாங்க. அதுவும் ரொம்ப ஈஸிங்க. 4000 வாட்ச் ஹவர்ஸ் வாங்கினா தான் வாட்ச் பேஜ் ஆட்ஸ், இங்கே பார்த்தீங்கன்னா ஷார்ட்ஸ் ஃபீட்ஸ் ஆட்ஸ், இந்த மணி ரெண்டுமே கிடைக்கும். அதுக்கிடையில் 500 சப்ஸ்கிரைபருக்கு வர்ற இந்த 3000 வாட்ச் ஹவர்ஸால் பணம் கிடைக்காது. மெம்பர்ஷிப், சூப்பர்ஸ், ஷாப்பிங் அப்படின்னா உங்களோட ப்ராடக்டை நீங்களே சேல் பண்ணிக்கலாம். சூப்பர்ன்றது உங்களை யாராவது வந்து இல்லை யாருக்காவது பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கான ஷார்ட்ஸில் வந்து அவங்க வந்து உங்களுக்கு அக்கௌண்ட்டில் வந்து மணி போடலாம். இதுதான் சூப்பர்ஸ். அவங்களோட ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்கலாம். மெம்பர்ஷிப் அதுவும் அப்படி தான். ஃபேன் கிளப் சூப்பருங்கிறது, சூப்பர் தேங்க்ஸுங்கிறது நம்மளுக்கு வந்து 40 ரூபாய் யாராவது நம்மளை வந்து பாராட்டினாங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து அக்கௌண்ட்டில் வந்து பேமெண்ட் போடலாம். ஆனால் இந்த 4000 வாட்ச் ஹவர்ஸ் வாங்கினதுக்கப்புறம் வரக்கூடிய பேஜ் ஆட்ஸுங்கிறது விளம்பரத்துக்கான மணி. வீடியோவை கிளிக் பண்ணோன்னே வருது பார்த்தீங்களா விளம்பரம், அதுக்கான மணி. ஷார்ட்ஸ் வீடியோ அப்படி தான், ஷார்ட்ஸ் போயில இடையில வந்து ஒரு சில விளம்பரங்கள் வரும், அதுக்கான மணி. முடிஞ்ச வரைக்கும் 90 நாளில் நீங்கள் 10 மில்லியன்ஸ் வியூஸ் வாங்குறதுக்கு முயற்சிக்கிறத ஒரு வருஷத்துக்குள்ளே 4000 வியூஸ், அதாவது 1000 சப்ஸ்கிரைபருக்கு 4000 வாட்ச் ஹவர்ஸ் வாங்குறது ரொம்ப ஈஸி. 90 நாள்லலாம் நம்மளால் கண்டிப்பாக வந்து ஒரு சின்ன யூடியூபர்ஸால் கண்டிப்பாக 90 நாளில் வாங்க முடியாது. 10 மில்லியனுங்கிறது ரொம்ப கஷ்டம். ஏன் அப்படின்னா நம்மளோட சேனல் இப்போ தான் போயிருக்கு. இப்போ போனது 90 நாளில் எப்படி அவ்வளோ வைரல் ஆகும்? அப்போ வந்து நம்ம பவரான கண்டென்ட் கொடுக்கணும். பவரான கண்டென்ட் வந்து நம்மளால் கொடுக்க முடியாது, எல்லாராலையுமே கொடுக்க முடியாது, சரிங்களா? அதுக்குன்னு ஓகே நம்ம இப்படி பண்ணலாம் அப்படின்னு முடிவு பண்ணி பண்ணுறாங்க பாருங்கள், அவங்களால மட்டும்தான் முடியும்.
யூடியூப் ஸ்டூடியோ இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் போய் பேமெண்ட் இது பண்ணுறதா இருக்கட்டும், உங்கள் சேனல் லிங்க் பண்ணுறதா இருக்கட்டும், ஆட்சென்ஸ் அக்கௌண்ட் உருவாக்குறதா இருக்கட்டும், எல்லாமே ரொம்ப ஈஸி. யூடியூப் ஸ்டூடியோ டவுன்லோட் பண்ணிக்கோங்க. அது இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் இப்போ எல்லாமே பண்ணிக்கலாம். கம்யூனிட்டி கைட்லைன்ஸில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, யூடியூப் பார்ட்னரை வந்து பணம் வாங்குறதுக்கான ஒரே வழி 1000 சப்ஸ்கிரைபர் இருந்தால் போதும், வேறு ஒன்றும் கிடையாது. 4000 வாட்ச் ஹவர்ஸ் இல்லை அப்படின்னா 10 மில்லியன் வியூஸ் கொடுத்துருக்காங்க பாருங்க. நம்மளால் 10 மில்லியன்ஸ் வியூஸ் வாங்க முடியாது. ஆனால் அதே சமயத்தில் கண்டிப்பாக நம்மளால் 4000 வாட்ச் ஹவர்ஸ் வாங்குறது ரொம்ப ஈஸிங்க. நல்ல கண்டென்ட்டாக போட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக 4000 வாட்ச் ஹவர்ஸ் நீங்கள் வாங்க.